Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொத்து கொத்தாக மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள், செம்மணியில் வெடித்த போராட்டம். அதிகாலையில் இடம்பெற்ற கோர கார் விபத்து, சிறுமி உட்பட இருவர் பலி. இலங்கையில் மீண்டும் வரிசை யுகம் ஏற்படும் அபாயம், உலக நாடுகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். யாழில் மூவர் மீது வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலையில். இளைஞன் செய்த கொடூரம், வெட்டி கொலை செய்யப்பட்ட முச்சக்கர வண்டி சாரதி. சாரதியின் சாமர்த்தியத்தால் தடுக்கப்பட்ட பாரிய விபத்து. இலங்கையில் துப்பாக்கிச் சூடு. அரசியல்வாதிகளின் அதிசொகுசு வீடுகள் குறித்து திடீர் விசாரணை. இலங்கை சந்தையில் லோப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு. தொடர்பென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணியில் எலும்புக்கூடுகளாக மீட்கப்படும் உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு ஏற்றப்பட்டு முன்னெடுக்கப்படும் போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் செம்மணி மண்ணில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டிய அணையா விளக்கு என்ற பெயரில் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய திகதிகளில் மூன்று நாட்களுக்கு இரவு பகலாக விளக்கு ஏற்றி அகிம்சை வழியில் உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் அதன் முதலாவது போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டத்தில் மத தலைவர்கள், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள ஐக்கிய நாடுகள் உயர் அதிகாரிகளின் பார்வைக்கு குறித்த பிரச்சினையின் ஆழத்தை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காரொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பனை மரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் பலியானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காரின் சாரதி மற்றும் அதில் பயணித்த பதினைந்து வயது சிறுமி உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த விபத்து இன்று அதிகாலை இரண்டாவது மைல்கல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு சின்ன ஊரணி கருவப்பங்கேணி செழியன் வீதி இரண்டாம் குறுக்கு தெருவைச் சேர்ந்த ஜெந்திரகுமார் சஞ்சய், கருவப்பங்கேணி மற்றும் நாவலர் வீதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியான பிரதீபன் தவஷ்வானி ஆகிய இருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவுப்பங்கேணியில் உள்ள அவர்களது பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்று அதிகாலை கார் சாரதியுடன் பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனை மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதியும் பதினைந்து வயது சிறுமியும் உயிரிழந்துள்ளதுடன் படுகாயமடைந்த சிறுமியின் தாயாரான பாலச்சந்திரன் மோகனகாந்தி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஈரான் இஸ்ரேல் மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரான் எடுத்துள்ள திடீர் தீர்மானத்தால் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு நெருக்கடி நிலை ஏற்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கின் பிரதான விநியோக பாதையான கார்மூஸ் நதியினூடான கப்பல் போக்குவரத்துக்கு ஈரான் பாராளுமன்றம் தற்காலிகமாக தடை விதித்துள்ளது. இதன் காரணமாக பல நாடுகளில் கப்பல்கள் அந்த பாதையினூடாக பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் எரிபொருள் மற்றும் எரிவாயுவிற்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படும் நிலையில் ஏற்பட்டுள்ளது. இதனால் இலங்கை உட்பட பல நாடுகளில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படலாம் துறைசார் நிபுணர்கள் இதனை எச்சரித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் எதிர்காலத்தில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் எரிபொருளின் விலைகள் அதிகரிக்கும் போக்கு அதிகமாக இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியான மோதல்கள் காரணமாக உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை அதிகரிக்கக்கூடும் என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பிரிவு பேராசிரியர் காமினி வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி அம்மன் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் மூவர் காயமடைந்துள்ளனர். இதில் ஒருவர் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அம்பன் பகுதியில் இருந்து தமது குடத்தனையிலுள்ள வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது குறித்த நபரை வழிமறித்து வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் குறித்த வாளால் வெட்டிய நபர் வாள்வெட்டுக்கு உள்ளானவர்களது வீட்டிற்கு அத்துமீறி சென்று கதவுகள் மற்றும் வீட்டின் ஜன்னல்களையும் சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்றும் பல்வேறு வழக்குகளில் பிணையில் உள்ளவர் என்றும் மருதங்கேணி போலீஸ் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இரத்தினபுரியில் கிரியெல்ல மெதகலதுர பிரதேசத்தில் முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை வெட்டி கொலை செய்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் தொடர்பில் இளைஞன் ஒருவன் கிரியெல்ல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் கடந்த பதினெட்டாம் தேதி இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரத்தினபுரி நகரத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் இரத்தினபுரி நிவிதிகல உடகரவிட பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞன் ஆவார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வனப்பகுதியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கத்தியொன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரியெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையால் கலபட பகுதிக்கும் வட்டமலை பகுதிக்கும் இடையில் ரயில் பாதையில் நேற்று இரவு ஏழு மணியளவில் மரம் ஒன்று வீழ்ந்துள்ளது. இதன்போது அந்த வழியே பயணித்த ரயில் சாரதி ரயில் தண்டவாளத்தில் மரம் ஒன்று வீழ்ந்துள்ளதை அவதானித்த நிலையில் சாமர்த்தியமாக ரயிலை நிறுத்தியதனால் ரயில் விபத்தொன்று தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ரயிலில் பயணித்த பயணிகள் ரயில் பாதையில் வீழ்ந்து கிடந்த மரத்தை கடும் முயற்சியால் அகற்றியுள்ளனர். இதனால் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிட நேரத்தில் கொழும்பு கோட்டையிலிருந்து நானுஓயா நோக்கி பயணித்த ரயில் சேவை தடைப்பட்டுள்ளது. அதன் பின்னர் குறித்த ரயில் சுமார் ஒரு மணித்தியாலங்களின் பின்னர் ஹட்டன் நானுஓயா நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக நாவலப்பட்டி ரயில்வே கட்டுப்பாட்டு நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். காலி அக்மீமன வெரவே கொடவத்த திசாநாயக்க மாவட்டத்தில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்துள்ளதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒன்பது மில்லி மீட்டர் ரக துப்பாக்கியால் வீடு ஒன்றை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளர் மிதிகம பிரதேசத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் நிர்வாக பிரிவில் பணிபுரிந்துள்ளதோடு சில நாட்களுக்கு முன்னதாக ஊழியர் ஒருவருடன் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட ஊழியர் பின்னர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு அவரை அச்சுறுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி குறித்த நபர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த காடிகளில் அதிக தொகை மதிப்புள்ள வீட்டு தொகுதிகள் மற்றும் பல்பொருள் அங்காடிகளை நிர்மாணித்துள்ளதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் ஆறு பேர் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
திடீரென இதுபோன்ற சொத்துக்கள் உடைமையாவது பாரதூரமான சந்தேகத்தை ஏற்படுத்தும் விடயம் என்பதனால் அது தொடர்பில் பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தை அண்மித்த பகுதிகள் கொள்ளுப்பட்டி, பம்பலப்பட்டி ஆகிய அதிக சனத்தொகை கொண்ட பிரதேசங்களில் இந்த பல்பொருள் அங்காடிகள் நிர்மாணிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இவற்றுக்கு பல கோடி ரூபாய் நிதி எவ்வாறு செலவு செய்யப்பட்டிருக்கலாம் என்பது ரகசியமாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த அரசியல்வாதிகள் ஆறு பேரில் பெரும்பான்மையானவர்கள் இந்நாட்டில் முதல் நிலை அமைச்சு பதவிகளை வகித்துள்ளதாகவும் இது தொடர்பில் மக்களிடமிருந்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் சிரேஷ்ட விசாரணை அதிகாரியொருவர் தேசிய பத்திரிகை ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். இந்த அரசியல்வாதிகளுக்குரிய வங்கிக் கணக்குகள் தொடர்பிலும் எதிர்வரும் நாட்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை சந்தையில் லாப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாக தேசிய நுகர்வோர் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளது. கடை உரிமையாளர்கள் மற்றும் நுகர்வோர் சந்தையில் தற்போது லாப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாகவும் தெரிவித்தனர். இது தொடர்பாக லோப்ஸ் எரிவாயு நிறுவனத்திடம் விசாரித்த போது அதனை நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் பல பகுதிகளில் இந்த நிலைமையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.